ஐயா, இத்தனை வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேங்கய்யா. ஆனா ஒவ்வொரு தொழிலையும் நான் கத்துக்கிட்டு இருந்திருக்கேன்யா. உங்க புள்ளைய நான் நல்லா பார்த்துப்பேங்கய்யா. என்கிட்ட இப்ப வேணா எதுவும் இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு காலத்துல எல்லாமே என்கிட்ட இருக்குங்கய்யா. தயவு செஞ்சு உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்கய்யா.
பாவம் என் அண்ணன் இந்த அளவுக்கு யார்கிட்டையும் கெஞ்சி நான் பார்த்ததே கிடையாது. பாவம், அவரோட மனசு மாறணும்.
எங்க அண்ணனும் அண்ணியும் சேரணும் சாமி. எங்க அம்மாவையும் அப்பாவையும் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனா என் அண்ணனும் அண்ணியாவது சந்தோஷமா இருக்கணும் சாமி. என் உயிர் கூட நீ எடுத்துக்கோ. அவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சு சாமி.
நான் எப்படியாவது உங்க மனசை மாத்திக்கிட்டு இந்த பிள்ளைங்களை சேர்த்து வைங்கண்ணா. இந்த பையன் அப்பா அம்மா இல்லாம அம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கான். தங்கச்சிங்களோட போதாத குறைக்கு சொத்து மொத்தமும் இழந்து இன்னைக்கு நிர்கதியா நிக்கிறான். எதுவும் இல்லைன்னு நினைக்காதீங்க. இவன் எப்படியும் காப்பாத்துவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாழும்போது ஒருத்தருக்கும் கெட்டது நினைக்காத பையன், எல்லாத்துக்கும் நல்லதை மட்டுமே நினைக்கிற பையன். அவனுக்கு நீங்க தானே நல்லது நினைச்சு உங்க பிள்ளைய கொடுக்கணும். கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்காதீங்க, சந்தோஷமா இருப்பாங்க அண்ணே. அப்பா.
முதல்ல எல்லாரும் எந்திரிங்க.
அண்ணே.
எந்திரிங்கன்னு சொன்னேன். காலையில கிளம்பணும். மகா, போய் நேரமா படு.
அப்பா, என்னப்பா எனக்காக நீங்க மாற மாட்டீங்களாப்பா?
போய் தூங்கு, காலையில கிளம்பணும்னு சொன்னேன்.
அப்பா.
தூங்குன்னு சொன்னேன், போ.
சரிங்க அண்ணே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஏமா மல்லிகா, நான் ஒரே ஒரு கேள்வி உன்கிட்ட கேட்கிறேன், அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லு.
சொல்லுங்க அண்ணே.
இதே உன் புள்ள இப்படி இவனை கட்டிக்கிறேன், ஒன்னும் இல்லாதவனை கட்டிக்கிறேன்னு சொன்னா நீ சரின்னு சொல்லி சம்மதம் சொல்லுவியா?
அண்ணே, என் மனசுல இருக்கிறத நான் உண்மையா சொல்றேனே. என் பொண்ணு மட்டும் இவனை கட்டிக்கிறேன்னு சொன்னா நான் கண்டிப்பா கட்டி வைப்பேனே. என் புருஷனை எதிர்த்து கூட நான் கட்டி வைப்பேன். ஏன்னா இந்த மாதிரி தங்கமான பையன் யாருக்கும் கிடைக்க மாட்டான். இப்போ நிறைய பசங்க தண்ணி அது இதுன்னு எவ்வளவோ கெட்ட பழக்கங்கள் இருக்கு. ஆனா இவன் ஒருத்தரையும் பார்த்து பேசினது கிடையாது. இந்த எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. தன்னோட சாப்பாடை கூட தான் தங்கச்சிங்க சாப்பிடணும்னு சொல்லி தான் வைத்த காய போடுற பையன். இப்படியாப்பட்ட பையன் வீட்டுக்கு வர பொண்டாட்டிய நல்லபடியாக பார்த்து பண்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதுக்கப்புறமும் உங்ககிட்ட கெஞ்சி எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க அது உங்க புள்ள, நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதை நாங்கள் சம்மதமா ஏத்துக்கிறோண்ணே. சரி, சந்தோஷண்ணே.
மாப்பிள்ளை வீட்டிலேருந்து டக்குன்னு வந்துருவாங்க. டக்குன்னு பாத்திரத்தெல்லாம் கழுவி போட்டுவிட்டு வேக வேகமாக சமைப்போம் அவங்களுக்கு.
மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன்டா.
ஏம்மா என்னம்மா மாப்பிள்ளை வீடு வர போறாங்க, இப்ப இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்பா கிளம்பிட்டாரா என்ன? ஃபோன் பண்ணி கேட்டீங்களா என்ன?
இப்போதானே விடிஞ்சிருக்கு, இனிமே தான் ஃபோன் பண்ணணும்.
நைட்டே 5 மணிக்கெல்லாம் காலையில விடிய கத்துல கிளம்புறேன்னார்ல, கிளம்பிட்டாரா என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்டீங்களா என்ன?
இந்த கேட்கணும் பா, இந்த கேட்கணும், இந்த இதெல்லாம் கழுவி வச்சுட்டோம்னா ஒரு இதை கேட்டுக்கலாம். இல்லைன்னா சும்மா அதை பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் மணி ஆகி போயிடும். மாப்பிள்ளை வீடு வர வந்துருவாங்கல்ல.
சரி, நீங்க இந்த வேலையை பாருங்க, நான் மல்லிகாவை சமைக்க சொல்றேன். மற்ற வேற ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, அவளை வேணா எந்திரிச்சு சமைக்க சொல்லு. இந்த பஜ்ஜி போண்டாலாம் போடணும். இந்த உளுந்து மட்டும் ஒரு படி ஊற போட சொல்லு, ஏன்னா வடை சுட்டுக்கலாம்.
சரி, நான் ஸ்வீட்டு காரம் மட்டும் போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியே பால் வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
சரி, உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் போடு, என்ன எங்கே வந்திருக்காருன்னு கேட்போம்.
ஆ சரிம்மா.
அப்படியே ஸ்பீக்கர்லேயே போடியா, கிளம்பிட்டாரு எங்கே வந்துருவான்னு கேட்போம்.
ஃபோன் அடிக்குது போல இருக்கு. பையன் தான் கூப்பிடுறான். ஹலோ,
எங்கே இருக்கீங்க? கிளம்பிட்டீங்களா என்ன? மணி ஆகி போச்சு.
இங்கே தான் இருக்கேன். இன்னும் கிளம்பல. இப்போ உடனே பயணம் வைக்கிறேன்.
எங்க மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கணும், சமைக்கணும், ஊர்பட்ட வேலை கிடக்குது. வெரசா கிளம்பி வாங்குங்க. ஏற்கனவே தடங்கள் தடங்கள் தடங்கள்னு இப்போ தான் அவளுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. சும்மா தடங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆ இந்த உடனே கிளம்பி வாரேன். ம்.
இப்போ பயணம் வச்சாலும் மணி ஆகி போயிடும். வெரசா கிளம்பி வாங்குங்க. ஏங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? போன உடனே கிளம்பி வாரேன். நீங்கள்
ராத்திரி தூங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதுதான் உடனே கிளம்பி வாரேன். சரியா? சரி வை. மணி ஆகி போச்சு, இனி கிளம்ப வேண்டிதான்.
அண்ணி அழாதீங்க, அண்ணி அழாதீங்க. என் மனசை அப்பயே யாரும் புரிஞ்சுக்கிட்டதில்ல, இப்பயே யாரும் புரிஞ்சுக்க போறதில்ல, இனிமேலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அண்ணி, அப்ப அங்க போனா எங்களை மறந்துடுவீங்களா? எங்களுக்கு அம்மாவா நீங்க இருக்க மாட்டீங்களா? நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு பேசிட்டோம், அவர் மனசு மாற முடிய மாட்டேங்குது. சரி விடு மகா, கடவுள் என்ன உன் தலையில் எழுதியிருக்காரோ அதுபடியே நடக்கட்டும். எங்க இருந்தாலும் நீ சந்தோஷமா இரு. எம்மாடி, அவர்கிட்ட பேசுற அளவுக்கு பேசியாச்சுமா. இனி வாயால பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இனிமே நம்ம என்ன பண்ணணும்னா, உன் வீட்டிலலாம் அனுப்ப மாட்டாங்க. இப்பயே உன்னையும் சந்தோஷம் கூட்டிட்டு போய் ஒரு மஞ்சள் கைத்தை வச்சு கல்யாணம் பண்ணி முடிச்சு விட்டாடுறேன். சரியா? இல்லையா நீ உன்னை அங்கேயே கூட்டிட்டு போனாலும் நாங்கள் வண்டி எடுத்துட்டு வந்து உன்னை கூட்டிட்டு வந்துடுறோம். என்னமோ வந்து அவர் என்னமோ லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சிருக்காரு, என்ன பணக்காரரா? அப்படி ஒன்றும் இல்லையே, சாதாரண நம்மள மாதிரி ஆளுங்க தானே. அப்படி இருக்கும்போது என்னம்மா இது? நான்லாம் உமாவை பிடிச்சிருக்குன்னு என் பையன் சொன்னான். நான் என்ன சொன்னேன்? வேண்டாம், அவ வீட்டில் பவுனு போட மாட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னேன். ஒன்றும் கிடையாது. உனக்கு பிடிச்சிருக்கா சாமி, வாழ போகிறது நீ தான். நானே உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு வச்சாலும் அது உனக்கு பிடிச்ச மாதிரி அமையுமான்னு தெரியாது. உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிற. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறது புண்ணியமும் கூட. அதனால தான் யார் என்ன என்ன சொன்னா என்ன எதிர்த்துக்கிட்டு போய் நான் என் மருமகளை கூட்டிகிட்டு வரலையா, அந்த மாதிரி உன்னைய கூட்டிகிட்டு வந்து நான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாரு.
யாரும் கொஞ்சம் நேரம் அமைதியா இருங்க. மகா, உங்க அப்பா சொன்ன மாதிரி நீ போ மகா.
என் கூட வந்தாலும் நீ கஷ்டம்தான் படணும். என் தங்கச்சிங்களையே இத்தனை வருஷம் நான் ஆளை வச்சு கஷ்டப்படுத்தியிருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை மட்டும் எப்படி நான் சந்தோஷமா வச்சுக்க முடியும்? சந்தோஷமா இரு மகா. எங்கே இருந்தாலும் நீ சந்தோஷமா இருக்கணுன்ற நினைப்போடைய நானும் இங்கே உள்ள எல்லாரும் இருப்போம். நீ பத்திரமா போ மகா. அங்கே உள்ளவங்க உங்கள் அப்பா யாரை மாப்பிள்ளைன்னு சொல்கிறாரோ அவரை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இரு. நான் அந்த வாழ்க்கையில் உன்னைய கஷ்டப்படுத்தவும் மாட்டேன். நீ சந்தோஷமா இருப்ப மகா. உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. அம்மா, நீங்கள் என்னுடைய நல்லதுக்காகவும் என்னோட ஆசைக்காகவும் நீங்கள் உங்கள் பையனை எப்படி பார்த்தீங்களோ அந்த மாதிரி என்னை பார்த்தீங்க. இப்போ நீங்கள் பேசுனதுல எனக்கு தெரிஞ்சதுமா. ரொம்ப சந்தோஷமா நீங்கள் சொன்னது. ஆனால் மகா நல்லா வாழ வேண்டிய புள்ள. என்னைய கட்டிக்கிட்டு அவள் கஷ்டப்பட வேண்டாம். அவள் சந்தோஷமா இருக்கட்டும். விடுங்கம்மா, பார்த்துக்கலாம்.
என்ன மகா உட்காந்துட்டு இருக்க? கிளம்பலையா நீ?
அப்பா.
கிளம்புன்னு சொன்னேன், கிளம்பு.
தாத்தா, எங்க அண்ணியை எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
மணி ஆயிடுச்சு, காலையில உங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டா, கிளம்பு போ.
கற்கண்டு கரையும், கல் எப்படி கரையும்? போமா, போய் கிளம்பு போ.
நேற்று பஞ்சாயத்து முடிஞ்சோடனே இந்த ஆள் எங்கிட்டு போனான்னு தெரியலையே. ராத்திரி கூட வயிறு கஞ்சா வீடு வருவான்னு சொன்னேன். இப்போ வரைக்கும் வீடு வரல. எங்கிட்டு போய் தொலைஞ்சிருப்பது? வண்டியையும் காணோம். எப்பயும் எங்கிட்டும் போக மாட்டாரே. என்ன புதுசாக போயிருக்கிறது? ஒருவேளை அந்த வீட்டுக்கு எதுவும் போயிருப்பாரோ? முதல்ல போய் அதுங்க வீட்டை பார்க்கணும். அந்த ஆளுகி தான் அங்கே போயிருக்கதா என்னன்னு. அப்படியெல்லாம் அவங்க அக்கா கறி அந்த வீட்டில் விட்டுருக்க மாட்டாளே. சரி, ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து பார்ப்போம். அதுக்கப்புறமா அந்த ஆள் வரலன்னா அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். இவங்க குடும்பத்துக்கே சூடு சொரணன்னு எதுவுமே கிடையாது. ஒருவேளை நேற்று அங்கே பேசின பேச்சுக்கு அன்னைக்கு நான் பேசின பேச்சுக்கு எதுவும் வந்து வீட்டை விட்டு போயிட்டாரா? அப்படியெல்லாம் போக மாட்டாரே. இதை விட எவ்வளவோ நான் பேசியிருக்கேன். ம் ம்
மணி ஆயிடுச்சு, இன்னும் இந்த மகா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே.
போறேன்.
அண்ணி போகாதீங்க அண்ணி, எங்க கூடயே இருங்க அண்ணி. அண்ணன் தான் உங்களை வேணான்றுச்சு, நான் வேணான்னு சொல்லலையே அண்ணி, இருங்க அண்ணி.
அண்ணி, அண்ணனுக்கு துணைய எங்களுக்கும் துணைய இங்கே இருப்பேன்னு சொன்னீங்களே அண்ணி, இப்ப போறேன்னு சொல்றீங்களே அண்ணி. போற நேரம் வந்துருச்சுன்னா இனி கிளம்ப வேண்டியதானே.
அண்ணி போகாதீங்க அண்ணி. அம்மா இல்லாத நேரத்துல எனக்கு அம்மாவா என் மேல எம்பிட்டு பாசம் காட்டிங்க. உங்களை தவிர எனக்கு யாருமே இந்த மாதிரி பாசெல்லாம் காட்டினதில்ல அண்ணி.
பூமாரி, கம்பெனிக்கிற அவங்க கிளம்பட்டும்.
சரி, நான் போறேன்.
போறேன் இல்ல, போயிட்டு வாரேன்னு சொல்லு.
அப்பா.
நீ மறுபடியும் வரப்போற ஊராச்சே, அதுவும் வாழ போற ஊராச்சே, போயிட்டு வாரேன்னு தானே சொல்லணும். போறேன்னு எப்படி சொல்லுவ?
அப்பா அப்பா, நிஜமாவாப்பா சொல்றீங்க? போயிட்டு நான் இங்க வந்து வாழ போறேனா? அண்ணே, என்னண்ணே நேத்து அப்படி பேசுனீங்க, இன்னைக்கு இப்படி சொல்றீங்க?
நேத்து மட்டும் நான் என்னமா பேசுனேன்? ஒண்ணுமே பேசலையே.
அப்பா, நீங்க எனக்காக மனசு மாறிட்டீங்களாப்பா?
உனக்காக இல்ல, இந்தா அங்க இருக்கே அந்த குட்டி பாப்பா, அதுக்காக தான்.
எனக்காகவா?
உனக்காக தான்டா தங்கம், உனக்காக தான்.
ஐயா, இவ்வளோ சீக்கிரம் நீங்க மனசு மாறுவீங்கன்னு நினைச்சு பார்க்கலங்க ஐயா.
இல்லம்மா, இந்த தம்பி சந்தோஷம் பார்க்கும்போது அப்படியே பழைய காலத்துல என்ன பார்த்த மாதிரியே இருந்துச்சு. நாங்க இலங்கை யாழ்ப்பாணத்துல எங்களுக்குன்னு சொத்து, சொந்தம், வீடுன்னு எல்லாமே இருந்துச்சு. சில கஷ்டங்களாலையும் தவிர்க்க முடியாத சில சோகங்கள்னாலையும் தான் நாங்க அங்கிருந்து இங்க வர வேண்டியதா போச்சு. இங்க வரும்போது என்னோட பிள்ளைங்களும் என்னோட மனைவிமார்களுக்கும் நான் எதையும் சேர்த்து கூட்டிட்டு வரல, வெறும் கையோட தான் வந்தேன். அதுவும் இல்லாம கூட இருந்த என் சொந்தங்களே என்னை ஒரு சிலர் ஏமாத்திட்டாங்க. அதனாலேயே விரக்தியில தான் இந்த நாட்டுக்கு வந்தேன். அப்படி யாரும் இல்லாத அனாதையா வந்த எனக்கு இவளோட அம்மா தான் எனக்கு உறுதுணையா இருந்தா. நமக்கு எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, தன்னம்பிக்கை இருக்குங்க. நம்ம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம முன்னேறுவோங்கன்னு என்னை ஆறுதல் படுத்தி எனக்காக நின்னா. அப்படிதான் இப்ப என் பொண்ணு அந்த பையனுக்காக நிக்கிறா. பரவாயில்லம்மா, இந்த உலகத்துல நம்மளால சாதிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. கஷ்டப்பட்டோம் எங்களுக்காக, பிள்ளைங்களுக்காகன்னு. நாங்க சாப்பிடலைன்னாலும் அதுங்களை சாப்பிட வைக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டோம். வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அப்படி இப்படின்னு எங்களுக்கு இப்ப எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது என் பையன் மாதிரி என் புள்ள அவனோட சுயநலத்துக்காக யோசிக்கல, இந்த பிள்ளைங்களோட நலனுக்காக மட்டும்தான் யோசிச்சிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்படியாப்பட்ட பையனுக்காகவும் இப்படியாப்பட்ட பிள்ளைங்களுக்காகவும் இவ கல்யாணம் பண்ணி இங்க வர்றதுல எந்த தப்பும் இல்லை. அவனுக்கு சொத்து இல்லைன்னா என்ன, தங்கமான மனசு இருக்கு. இந்த காலத்துல பிள்ளைங்க அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும்போது விட்டு கொடுக்கிற மனப்பான்மை அந்த பையனுக்கு நிறையவே இருக்கு. இப்படியாப்பட்ட பையன் என் பிள்ளைய நல்லா பார்த்துப்பான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நான் இப்ப என் புள்ளைய கிளம்புன்னு சொன்னதுக்கான காரணம், முறைப்படி நாங்க என் புள்ளைய இந்த வீட்டுக்கு கட்டி கொடுக்கணும். இப்படி யாருக்கும் தெரியாம கட்டி கொடுக்கறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. என் பையன்தான் எங்களை கஷ்டப்படுத்திட்டான். ஆனா என் பொண்ணு என்னை என்னைக்கும் கஷ்டப்படுத்த மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் அவ சந்தோஷத்துப்படியே முறைப்படி நாங்க கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
அண்ணே ரொம்ப சந்தோஷண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே. நீங்க எப்படி நினைச்சு பார்ப்பீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லைண்ணே.
ஐயா என்னையும் மன்னிச்சிருங்க. நானும் கோவத்தில் நீங்கள் ஒத்துக்கலனோனையும் பாப்பாவை தூக்கிட்டு வந்து கட்டி வச்சிருவோன்னு நினச்சேன்.
சரிம்மா சரிம்மா.
அப்பா இப்போ அம்மாவுக்கு என்னப்பா பதில் சொல்ல போறோம்?
நான் பேசிக்கிறேம்மா, நீ பைய எடுத்துட்டு வா போவோம்.
ஐயா மாப்பிள்ளை வீடு வர சொன்னீங்க, அது
என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்பா, நீ பைய எடுத்துட்டு வா மகா. தம்பி, எதுவுமே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. யாரும் இந்த உலகத்துல பிறக்கும்போது எல்லாத்தையும் கொண்டு வரல, எதையும் நம்ம கொண்டு போக போறதில்ல. வாழ்றதுக்கு மட்டும்தான் நமக்கு காசு பணம் எல்லாமே தேவை. அத டக்குன்னு சம்பாரிச்சிடலாம். அதனோட வழியை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? வாமா போயிட்டு வருவோம்.
போயிட்டு வரேன்.
ம். ஏன் மச்சி சந்தோஷமா இருக்குடா, சந்தோஷமா இருக்கு. சரி முதல்ல போய் அவங்கள வழி அனுப்பி வச்சு விட்டு வா. போ போ போ.
அண்ணி நீ நாங்க உங்களை நினைச்சுக்கிட்டே இருப்போம். நீ டக்குன்னு வந்துருங்க அண்ணி, ரொம்ப நாள் அங்க இருக்காதீங்க.
அண்ணி சத்தியமா நாங்கள் இதை எதிர்பார்க்கல அண்ணி. நீங்களே எங்களுக்கு அம்மாவா கிடைப்பீங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா என்ன மாமானே கூப்பிடுப்பா.
ம் சரிங்க மாமா.
போயிட்டு வரேன்.
ம்.
சரிப்பா, நாங்க போயிட்டு வரோம். போயிட்டு ஃபோன் பண்றோம்.
ம் சரிங்கய்யா.
மாமான்னு சொல்லியா?
ம் சரிங்க மாமா.
சரி போயிட்டு வரேன். அண்ணே அண்ணி நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்களாம்.
அண்ணே அண்ணி வர்றத பிரச்சனை இல்லை. அண்ணி தங்கறதுக்குன்னு முதல்ல வீடு ஏற்பாடு பண்ணணும்னே.